Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கையில என்ன ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கு, மேலும் அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்கிறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் பெற முடியும். இது வரைக்கும் நமது சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஐப்பசி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் பகவான் இருப்பது யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. இது தவிர 4 குடையவன் 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசி அதிபதி 12ஆம் இடத்துல இருக்காருங்க. 10 குடையவன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வெற்றிக்கு காரணமாக அமைவது உங்களுடைய பேச்சு திறமை நண்பர்களே. உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக, உங்களது நாவன்மை மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. நல்ல வெற்றிகரமாக உங்கள் காரியங்களை செய்வதற்கும் லாபகரமான நல்ல சூழலை உருவாக்கி கொள்வதற்கும் உங்களுக்கு உங்க பேச்சாற்றல் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல இதுவரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கிறது. கலகலப்பாக இருப்பீங்க. இன்னைக்கு நாள் முழுக்க நீங்கள் ஜாலியாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக அமையும். மனசு விரும்பியபடி உங்களுக்கு புதிய புதிய பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தினம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். உங்களுக்கு ஆரோக்கியம் சிறக்கும். சமுதாய பணிகளில் நீங்க சொசைட்டியில ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை, மதிப்பு மேம்படக்கூடிய சூழல் உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. உங்களுக்கு என்ன நன்மைகள் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். இன்டர்நெட் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. எனவே யாரெல்லாம் வந்து இணையதளம் வந்து இன்டர்நெட் வந்து பயன்படுத்துறீங்களோ உங்க துறையில இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லா துறையும் இப்பொழுது இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா துறையுமே இப்பொழுது மேக்ஸிமம் சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கான நல்ல சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ப்ரெஷர் இருக்கு, உங்களுக்கு வந்து ஏதாவது சின்ன சின்ன ப்ரெஷர் இருக்கு அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கணும். நீங்க டிராவல் பண்றதை முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த தினம் நீங்கள் அதிகமான ஓய்வு எடுக்க முயற்சிகளை மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட உங்களது பொருட்கள் மீது தனி கவனம் செலுத்தி கொண்டு நீங்கள் சிறப்பாக பயணங்களை மேற்கொள்ளலாம். நீங்கள் முடிந்த அளவுக்கு அதை அவாய்ட் பண்றது நல்லதுங்க. இப்பொழுது புதிதாக பண ஒப்பந்தங்கள் உங்களுக்கு ஃபைனலைஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சில கான்ட்ராக்டை இன்னைக்கு வெற்றிகரமாக பேசி முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல அதீத சக்தி இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும், அதீத உற்சாகம் இருக்கும். அதன் மூலமாக நல்ல சாதகமான ரிசல்ட் உங்களுக்கு காரியங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியில் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்னைக்கு ரிசல்ட் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுடைய அலுவலக பணிகள் முதற்கொண்டு உங்களது பர்சனல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முதற்கொண்டு நீங்கி சாதகமான நல்ல ரிசல்ட்டை உங்கள் காரியங்கள் மூலமாக நீங்கள் பெறக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நீங்கள் ரொம்ப நேரம் வந்து தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க கூடாதுங்க. ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்களை யோசித்து நீங்கள் நேரத்தை வந்து வீணாக்க கூடாது. நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமைகிறது. ஸோ அந்த டிசைடிங் ஃபேக்டரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நேரத்தை சிறப்பாக நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாள் சிக்கல்கள் பெரும்பாலானவை குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகிறது. பண வரவுகள் கூடுறதுனால அதன் மூலமாக உங்களது சேவிங்ஸும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. ஸோ சேவிங்ஸ் நீங்கள் அதிகப்படுத்திக்கக்கூடிய அதே நேரத்தில் புதிய பொருட்களையும் வாங்குவீங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களோட சேவிங்ஸில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடன் உங்களின் இதய துடிப்பும் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை இருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகும். இந்த தினம் சிறப்பான காதல் வாழ்க்கையை நீங்கள் ரொமான்ஸ் உணர்வுகளை அனுபவிக்க நீங்கள் முடிந்த அளவுக்கு உங்கள் காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் காத்திருக்கிறது. சில முக்கியமான விஷயங்களுக்கு நீங்கள் சிறப்பான நல்ல ஒரு ஐடியாக்களை யூஸ் பண்ணி புதிய பாதையை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். புதிய பாதை புலப்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் திறமைக்கு அலுவலக பணியில நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். இது வரைக்கும் அங்கீகாரமே இல்லைன்னு வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது அந்த நிலைமை மாறி உங்களது திறமைக்கு உண்டான நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் இன்றைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணியிலும் சரி வியாபாரமும் சரி இன்னைக்கு சூப்பராக இருக்கும். அத்தியாவசியமான ரொம்ப முக்கியமான பொருட்களை எல்லாம் இன்றைய தினம் வாங்கி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சில புகழ்மிக்க விஐபிகளுடைய பழக்கங்கள் என்றது உங்களுக்கு ஏற்படும். புதிய நபர்கள் அறிமுகங்கள், புகழ்மிக்க அறிமுகங்கள் என இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கான்டாக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை இன்னைக்கு ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையானவர் அதிகமான அன்பை உங்ககிட்ட கொடுத்து சிறப்பாக நல்ல கவனிப்பை உங்களுக்கு கொடுப்பார். அதனால இன்னைக்கு உங்களது இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீங்கள் உணரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் இல்லற வாழ்க்கையில காத்திருக்குங்க. இன்னைக்கு சின்ன சின்ன சில தீய செய்திகள் உங்களுக்கு மாமியார் வீட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கலாம். ஆனா அதையே நினைச்சுக்கிட்டு நீங்க நேரத்தை வீணடிக்க கூடாது. நீங்க உங்க காரியங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்க மாத்திக்கொள்ள முடியும். கலகலப்பா பேசுவீங்க. பேசி பேசி காரியங்களை முடிக்க முடியும். கல்வியில மாணவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்குங்க. ஆர்வமே இல்லாத படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக வந்து படிப்புல ஆர்வம் ஏற்படக்கூடிய நல்ல கல்வி முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். அதனால் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. உற்சாகமான நல்ல மனநிலையோடு இருப்பீங்க. பேசி பேசி காரியங்களை சாதித்து கலகலப்பாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு நீல நிறம் ப்ளூ கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் நீங்கக்கூடிய நல்ல சுதந்திர உணர்வை பெறுவீங்க. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் பெரும்பாலான சிக்கல்கள் அகலக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் பெருகும். அதன் மூலமாக உங்களுக்கு சேவிங்ஸ் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சமுதாய பணிகள்ல இன்னைக்கு நல்ல ஒரு மதிப்புமிக்க நாள்னு சொல்லலாம். நீங்க கெத்த காட்ட முடியுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல ஒரு மதிப்பு இன்னைக்கு உங்களுக்கு சமுதாயத்துல சொசைட்டில கிடைக்கும். உங்களது உடல் தொந்தரவுகள் எல்லாம் நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள் எல்லாமே நீங்கி சிறப்பான உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்டர்நெட் யூஸ் பண்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறைய வரும். மனதிற்கு மகிழ்ச்சி ஆனந்தம் தரக்கூடிய சில புதிய பொருட்களை வாங்கக்கூடிய அத்தியாவசியமான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.